அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும், அன்பு திரளான பாவங்களை மூடும். ஸ்தேவான் தேவனுடைய அன்பினால் நிரப்பப்பட்டபடியினால் எல்லாவற்றையும் சகித்து, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தைச் சுமத்தாதிரும் என்றான். நம்மிடத்திலே தேவனுடைய அன்பு காணப்படுகிறதா? நம்மால் சகலத்தையும் சகிக்க முடிகிறதா?
இன்றைய அனுதின தியானம்: சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். 1 கொரிந்தியர் 13:7. இங்கு பவுல் அன்பின் பண்புகளை நமக்கு சொல்லும் போது அன்பு சகலத்தையும் சகிக்கும் என்று சொல்லுகிறார். நமக்குள் தேவனுடைய அன்பு காணப்பட்டால் நம்முடைய வாழ்க்கையில் சந்திக்கும் எல்லா வலிகளையும் ஏமாற்றங்களையும் நமக்கு மற்றவர்கள் செய்யும் எல்லா தீமையான செயல்களையும் சகிக்க முடியும். பல நேரங்களில் நம்மை சுற்றி வாழும் ஜனங்கள், நம்முடைய திருச்சபை விசுவாசிகள் செய்யும் காரியங்களை நாம் பொறுத்து கொள்ள மாட்டோம். அவர்களை பார்க்கும் போதெல்லாம் அவர்கள் மீது பொறாமை, கோபம், எரிச்சல் வருகிறது. ஒருவேளை அவர்கள் செய்வது நமக்கு விரோதமான செயலாகவோ தீமையான காரியங்களாகவோ இருக்கலாம். ஆனால் அவர்களை நம்மால் சகிக்க முடியவில்லை. அதற்கு காரணம் நம்மிடத்தில் தேவனுடைய அன்பு காணப்படவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரிலொருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள். அன்பு திரளான பாவங்களை மூடும். 1 பேதுரு 4:8. இயேசு கிறிஸ்து நம்மேல் வைத்த அன்பின் காரணமாக அவர் நமக்காக கல்வாரி சிலுவையில் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு சகலத்தையும் சகித்தார். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள். எபிரேயர் 12:2-3. ஸ்தேவான் இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்த போது யூதர்கள் அவனுக்கு விரோதமாய் எழும்பி பொய்ச்சாட்சி களையும் நிறுத்தி அவரை ஆலோசனை சங்கத்தாருக்கு முன்பாக நிறுத்தினார்கள். அப்பொழுது ஸ்தேவான் கிறிஸ்துவே தேவன் என்பதை அவர்களுக்கு விவரித்து காண்பித்தார். அவர்கள் ஸ்தேவான் மேல் எரிச்சல் அடைந்தார்கள். மூர்க்கத்துடன் ஒருமனப்பட்டு அவன் மேல் பாய்ந்து அவனை கல்லெறிந்தார்கள். அப்பொழுது ஸ்தேவான் தேவனுடைய அன்பினால் நிரப்பப்பட்டபடியினால் எல்லாவற்றையும் சகித்து முழங்காற்படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டுச் சொன்னான். இப்படி சொல்லி நித்திரையடைந்தான். நம்மிடத்தில் தேவனுடைய அன்பு காணப்படுகிறதா? நம்மால் சகலத்தையும் சகிக்க முடிகிறதா என்று சோதித்து பார்ப்போம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்கிற இந்த கற்பனையை அவராலே பெற்றிருக்கிறோம். 1 யோவான் 4:21. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.